Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, idli, dosa, சுட சுட சாதத்துக்கெலாம் சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் கொள்ளு பருப்பை வச்சு சட்னி செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு சட்னி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி குக்கரில் ஒரு டம்ளர் கொள்ளு பருப்பு எடுத்துக்கிறேன். இது நான் உடச்சி வச்ச கொள்ளு பருப்பு தாங்க. இது கூட ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கூடவே கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துன பிறகு இது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. இப்போ இதை ஊற்றுனதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் குக்கரை வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். ஒரு 6 to 7 whistle விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பருப்பு நல்லா வெந்து வந்தாச்சு. அடுத்தது இதற்கு தேவையான பொருட்கள் வரமிளகாய், 3 பூண்டு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 1 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி. நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்த பிறகு இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயோட லைட்டாக பூண்டு வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சோம் இல்லை, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே ஒரு தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தக்காளி வதங்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தாச்சு.
இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ புளி ஆட் பண்ணிடலாம். புளி ஆட் பண்ண பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 to 3 minutes நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி சேர்க்கல. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், விசிலும் நமக்கு ஆறி இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கொள்ளு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நசுக்கி பார்த்தா பருப்பு நல்லா வெந்திருக்கு. இந்த பதம் நமக்கு வரணும். 6 to 7 whistle விட்டாவே இதுக்கு போதும். இப்போ இதையும் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் கொள்ளு பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. ஆட் பண்ண பிறகு நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்ட பிறகு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொரகொரப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு பாருங்கள், இது நல்லா கொரகொரப்பாக இருக்கும். இதில் கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு உப்பு பத்தலை, அதனால் செக் பண்ணி பார்த்து போடுறேன். நீங்களும் வேணால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது கூட பருப்பு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, கொள்ளு சட்னி இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கொள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகுளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கூட சீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிப்பு கொடுத்தாச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச சட்னி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான கொள்ளு சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியான ரெசிபியும் கூட. விதவிதமாக சட்னி செய்கிறவங்களும் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். கொள்ளு சட்னி உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. இதை நான் இன்றைக்கி சாதத்துக்கு கூட தான் சர்வ் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே இதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.